வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னத்தில் புதன், லக்னாதிபதியுடன் புதன். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பொது பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே லக்னத்தில் புதன் இருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட புதன் இருந்தாலும் சரி, சம்மந்தப்பட்ட நபர் நல்ல வந்து அறிவு திறமை, சரிங்களா, நுணுக்கம், ஒரு விஷயத்தை கணிக்கிறதுல ரொம்ப வல்லவர்களாக இருப்பாங்க. முக்கியமாக ஜோதிடர்கள், கணினித்துறையில் வேலை புரிபவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த லக்னத்தில் புதன், லக்னாதிபதியுடன் புதன், இந்த அமைப்பெல்லாமே இருக்குங்க மேக்சிமம், சரிங்களா. சரி, இது வந்து எது எதுக்கெல்லாம் நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்றால், கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட நபர் அறிவு, புத்திசாலித்தனம், அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, அறிவுங்கிறத விட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, சூழ்நிலையில் ஒரு முடிவு எடுப்பாங்க, அந்த முடிவை சரியாக செயல்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் இவர்களுடைய அறிவு திறமையால் அவர்களை வெல்லக்கூடிய அந்த திறன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நடக்கும். ஈவன் வந்து உடல் நலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவ்வப்போது சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஆரோக்கியமான தேகத்தையே உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல் ஒரு வேலை என்று எடுத்துக்கொண்டால், ஏதோ ஒரு வேலை அவங்க செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா, அதை ஃபினிஷ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஆனால் கூட இந்த காரியத்தை இந்த டைமுக்குள்ளே முடிக்கணுன்னா முடிச்சிருவாங்க. இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வேலையை சாப்பிடாம செஞ்சால் தான் அந்த வேலையை அந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியும்னா கண்டிப்பாக அது மாதிரி செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, தொழில் மேல் பற்று கொண்டு அதற்காக உழைக்கக்கூடிய, அதை சரியாக முடிக்கக்கூடிய திறன் வாய்ந்த நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதே சமயம் ஒரு வருஷமே ஆனால் கூட ஒரு சரியான வேலை அமையலை அல்லது நான் வேலைக்கு போகலை அப்படிங்கிற மாதிரியான நபர்களும் இவர்களே தான். அப்போ சுருங்க சொல்லணுன்னா என்னென்னா, இவர்களை மாதிரி உழைப்பாளிகள் கிடையாது, இவர்களை மாதிரி ஓய்வெடுப்பவர்களும் கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காதல் இந்த மாதிரியான விஷயங்கள், தொழில், வேலைக்கு போகக்கூடிய இடங்கள், இதில் எல்லாமே கொஞ்சம் சுணக்கம் வந்து இவர்களுக்கு இருக்கும். காதல்னாலே கண்டிப்பாக இதில் ஏமாற்றத்தை இவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதே போல் வந்து தொழில் பண்ண பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழிலில் நிறைய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. ஈவன் வேலைக்கு போனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான வேலை செய்யக்கூடிய இடம் என்பது அமையாது. எவ்வளவு தான் அந்த இடம் வந்து உயர்ந்த இடம், ஒரு நல்ல சம்பளம் அப்படின்னாலும் கூட மன என்ன சொல்கிறது, மன உளைச்சல் நிறையாவே இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் வந்து அங்கே போகிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு தெரியாதவங்களே இவங்களை ஒரு போட்டியாக கருதலாம். அல்லது வேலை செய்யக்கூடிய இடமோ சூழலோ நமக்கு சரியாக அமையலைங்கிற உணர்வு இவர்களுக்கு வரலாம். ஸோ அப்போ பத்து கம்பெனி இல்லை பதினஞ்சு கம்பெனி மாறினாலும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு இடத்தையும் நிரந்தரமாக போய் வேலை செஞ்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரே இடத்துல அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது, சரிங்களா. சொந்த தொழில் பண்ணுறதுல ரொம்ப நுணுக்கத்தை பயன்படுத்துவாங்க.
திடீர்னு பார்த்தா பத்தாயிரம் சம்பாதிப்பாங்க, திடீர்னு பார்த்தா பத்து ரூபா வருமானம் கூட இல்லைங்கன்னு உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு தொடர்ந்து வந்து வாழ்க்கையில் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆக தொழிலில் வந்து இவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் இவர்கள் வந்து கண்டிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு தொழிலை வந்து கையகப்படுத்தி இருப்பாங்க அப்படிங்கிறதும் உண்மைங்க. சரிங்களா? மற்றபடி வந்து இந்த லக்னத்தில் புதன், லக்னாதிபதியோடு புதன் இருப்பவர்கள் வந்து எந்த ஒரு சூழலையும் எந்த ஒரு இடத்துலையும், இப்போது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் பிறந்திருக்காங்க, சம்மந்தமில்லாத ஒரு ஊரில் வந்து போய் வாழ போகிறாங்க அப்படின்னா அங்கே போய் விட்டாலும் அவங்க நல்லாவே வாழ்க்கை நடத்திடுவாங்க. அங்கேயும் வந்து தன்னோட அறிவை பயன்படுத்தி ஒரு தொழிலை ஏற்படுத்திக்கிட்டு, அது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஊர் பேர் தெரியாத ஊரில் கொண்டு போய் விட்டால் கூட இவங்க பொழைச்சி வந்துடுவாங்கன்னு, அதெல்லாம் இவங்களுக்கே உரியது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் வந்து நல்ல அழகான ஒரு தேக அமைப்பு உடையவர்களாக சம்மந்தப்பட்ட நபர்கள் இருப்பாங்க. இந்த லக்னத்தில் புதன், லக்னாதிபதியோடு புதன் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆணாக இருந்து லக்னத்தில் புதன் இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பெண் தன்மை இருக்குங்க. கொஞ்சம் அந்த பேச்சு அல்லது வந்து அந்த வெக்கப்படுறது, எதுலேயுமே கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணி பின்வாங்கிறது, இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்குரிய குணாதிசயங்கள் வந்து வெளிப்படும். ஆணாக இருந்து லக்னத்தில் புதன் இருக்கும் பொழுது இந்த மாதிரி இருந்ததுன்னா, பெண்ணாக இருந்து லக்னத்தில் புதன் இருந்துச்சுன்னா அவங்க வந்து பெண்ணாக பிறந்தால் கூட ஆண் போன்ற ஒரு கம்பீரம், ஆண் போன்ற ஒரு நடத்தை, இதை எல்லாமே வந்து கையகப்படுத்திகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவமானத்துக்கு வந்து அஞ்சுவாங்க. சரிங்களா? சமூகத்தில் வந்து ஒரு கௌரவமாகவே வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு இருக்கும். அதே சமயம் மற்றவர்கள் வந்து முக்கியமாக தற்பெருமை பேசிக்கொண்டு இருப்பவர்களை வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒருத்தர் வந்து தன்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னா அவங்களோட இவங்க ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்ணுவாங்க, அவங்களோட டச் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் லக்னத்தில் புதன், லக்னாதிபதியோடு புதன் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த விதி வந்து கண்டிப்பாக பொருந்தும். நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்து நான் மேற்சொன்ன விதிகள் உங்களோட வாழ்க்கையில் வந்திருக்கா, நடந்துகிட்ருக்கா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ இவ்வளோதாங்க. நன்றி நண்பர்களே.